ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் நிறைய பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னைக்கு நம்ம ஷோ 11 இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். 11 என்னடா படத்தோட பேர் 11 இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தோட டைட்டிலுக்கும் படத்துக்கும் நல்ல சம்மந்தம் இருக்குது. படத்துக்கும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா படத்துக்கும் டைட்டிலுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி எடுப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் படமும் இருக்குது. அதில் ஒரு கான்செப்டும் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 hours 15 minutes. Naveen Chandra லீடா பண்ணியிருக்காரு. அபிராமி, ரேயா ஹரி, அப்புறம் ஆடுகளம் நரேன் இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து லோகேஷ் ஆஜில்ஸ் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. ஸோ இந்த படம் என்ன மாதிரி ஜானர் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். கிரைம் த்ரில்லர் ஃபேன்ஸ் அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடி இந்த படத்துக்கு போயிடுங்க வித்தவுட் எனி டவுட்ஸ். ஏன்னா அந்த படத்துக்கு வந்து ப்ரமோஷன் ஓரளவு கம்மியாக தான் பண்ணாங்க, பெருசாக ப்ரமோட் பண்ணல. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கிரைம் த்ரில்லருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொல்லிடுறேன், ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் தான் இந்த படம். ஸோ படத்தில் வந்து அடுத்தடுத்து ஆரம்பத்துலேருந்து ஒரு கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. அந்த கொலை வந்து யார் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே வந்து நிறைய விஷயங்கள் என்ன பண்ணணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு காப் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர் வந்து நிறைய கேஸை ஈஸியாக எடுத்து பக்கா ஹேண்டில் பண்ணிட்டு வர்றாரு. அவருக்கு இந்த கேஸ் வருது. அதுக்கப்புறம் அவர் வந்து யார் இந்த மாதிரி கொலைகளை பண்ணுறாங்க, கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் மற்ற கதை. படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கலாம். ஒரு டீசெண்டான ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து உங்களுக்கு ஒரு பேஸ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. இதுதான் ஸ்டோரி அப்படிங்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேஸ் கொடுத்துட்றாங்க. ஒரு இன்டர்வல், ஒரு டீசெண்டான ட்விஸ்டோட ஒரு இன்டர்வல் வைக்கிறாங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், ஸ்கூல் போர்ஷன்ஸில் அந்த ரெண்டு பசங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. என்ன ரெண்டு பசங்கன்னு நீங்கள் படம் போய் பார்த்தீங்கன்னா புரியும். நான் அதை ரிவீல் பண்ண விரும்பல, ஆனால் அந்த மாதிரி படம் இருந்தது. அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்லேருந்து கடைசி கிளைமேக்ஸ் வரைக்கும் இன்டென்ஸாக கிரிப்பிங்காக தாங்க போகுது. எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் டேரக்டர் வேற லெவலில் டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் நவீன் சந்திராவோட பர்ஃபார்மன்ஸ். அபிராமி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆடுகளம் நேரம் அவர் குத்துந்த கேரக்டரை நல்லா பண்ணியிருந்தாங்க. ரேயா ஹரி அவங்க வந்து அவங்களுக்கு குத்துந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு நார்மலான கேஸ்டிங்கை வச்சு என்ன அளவு பெட்டராக அவங்கள்ட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் வாங்க முடியுமோ வாங்கிட்டு நவீன் சந்திரா அப்படிங்கிற ஒருத்தர் மேலே ஃபுல் ட்ரஸ்டையும் போட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதில் சக்சீட் ஆயிருக்காங்கன்னு எனக்கு தோணுதுங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப கிரிப்பிங்காக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. இப்போ நீங்கள் ராட்சசன் படம் பார்த்தீங்கன்னா, பிசாசு படம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே, அதாவது இந்த படத்தோட கம்பேர் பண்ணோம்னா ஒரு த்ரில்லர் ஜானர் தாங்க. Edge of the seat thriller தான். என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஒரு சில கேரக்டரை பார்த்தா இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ண போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அந்த கேரக்டர் பண்ற மாதிரியே வச்சு இந்த ஒரு சில ட்விஸ்ட்டு கடைசி வரைக்கும் வச்சிருக்காங்க. கடைசியில் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது இந்த படத்துக்கு பெரிய பக்கபலம் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட பின்னணி இசையில டிமான் எந்த அளவு இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காரு. ஒரு டீசெண்டாக பேக்ரவுண்ட் ஸ்கோர், பாடல்கள்லாம் படத்தை ஒன்றி அப்படியே வருது. பெருசாக ஹிட்டான பாடல்கள்லாம் எதுவும் தெரியல. பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லாவே டிமாண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
டிமான் மியூசிக் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக சொல்கிற ஒரு கண்டென்ட் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு மியூசிக் டேரக்டர் படத்துக்குள்ளே வர மாட்டார். ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், ஒரு கிரைம் த்ரில்லர் வந்து வேற லெவலில் இருக்குது. நம்ம வந்து இப்போ நான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மாலிவுட், அதாவது மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்த்துட்டு பெருசாக பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த படத்தை ஓடிடியில் பார்க்குறீங்க, இன்னும் தேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்கு, தேட்டர்ஸில் போய் பாருங்கள். நானும் வந்து என்னதான் இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் இந்த படம் என்ன ரொம்ப நல்லாவே சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அங்கங்கே கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே நார்மலாக போன மாதிரி இருக்கும். பட் செகண்ட் ஹாஃப்ல வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த படம் பார்க்கும்போது ஒரு எக்ஸலண்டான ஒரு கிரைம் த்ரில்லருங்க. கிரைம் த்ரில்லர் ஃபேன்ஸ் இருந்தால் கண்ணை மூட்டு இந்த படத்துக்கு போயிடுங்க, அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 out of 5. ஒரு நல்ல கிரைம் த்ரில்லருங்க. தேட்டரில் போய் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளோ நல்லா வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.